அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம அடுத்த 5 வசனங்களை எப்படி தஜ்வீதோடு ஓதலாங்கிறத பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா. ரூல்ஸ் பார்க்கலாம். சுகுன் பெற்ற வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது. வாவ்லீன் உச்சரிக்கும் போது ஈஸியாகவும் மென்மையாகவும் உச்சரிக்கணும். வாவை கவ்வி பிடிச்சி யௌ யௌ இந்த மாதிரி உச்சரிக்கக்கூடாது. வாவை உச்சரிக்கும் போது உதடுகள் குவியணும், அதையும் கவனத்தில் வச்சுக்கிறோங்க. யௌம குன்னாலாம் செய்யக்கூடாது, ஜஸ்ட்டு மென்மையாக உச்சரிக்கணும். யௌம யகூமுர் யகூ கூ. இங்கே வந்து காஃப் வந்துருக்குது. காஃப் வந்து உச்சரிக்கும் போது என்ன மிஸ்டேக் நடக்கும்னா தொண்டைக்குள்ளேருந்து கொண்டு வருவாங்க. இது வந்து நம்மளுடைய சின்ன நாக்கு இருக்குல்ல, அதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சாஃப்டான இடம் இருக்கும். அந்த இடத்த தொடுறனால தான் மென்மையான பகுதியை தொடுவதன் மூலமாக நம்ம நாவுடைய லாஸ்ட் பகுதி அந்த மென்மையான பகுதியை போய் தொடுறனால இந்த காஃப் வந்து உச்சரிக்கப்படும். இந்த எழுத்து என்ன பண்ணுவாங்கன்னா தொண்டையிலேருந்து கொண்டு வருவாங்க. எ உ இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது, தப்பு. இது சொல்லும் போது ஆவோட லாஸ்ட்டு பகுதி அந்த சாஃப்டான பிளேஸை போய் தொடுதில் அங்கேருந்து தான் இந்த காஃபோடைய சவுண்டு வரணுமே தவிர தொண்டையிலேருந்து வரக்கூடாது. அண்ட் சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி தொம்மா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அடுத்து இந்த தொம்மா பெற்ற மீமை சுக்குன் பெற்ற ரா கூட நம்ம இணைப்போம். யகூமுர் யகூமுர் முர். ஒரு இர் சவுண்ட் தான் கொடுக்கணும், ரொம்ப இர் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கனாலும் தப்பு. யௌம யகூமுர் ரூஹு. ராக்கு மேலே தம்மா இருக்குது, வல்லினமாக உச்சரிங்க. அண்ட் சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி தம்மா இருக்குது, இங்கே வந்து இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். அண்ட் ஹாவை உச்சரிக்கும் போது காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. Who who இந்த மாதிரி உச்சரிங்க. வல் மலாயிகத்து. இங்கே வல்லுன்னு இணைப்போம். சுக்குன் பெற்ற லாம கிளியராக ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. அண்ட் இங்கே வந்து ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஹம்சா இருக்குது. மத்துடைய எழுத்தின் மேலே பெரிய மத்தோட அடையாளம் இருக்குது. 4லிருந்து 5 ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். அண்ட் இங்கே வந்து மலான்னு சொல்லிட்டு வல்லினமாக உச்சரிக்கக்கூடாது, மெல்லினமாக உச்சரிக்கணும்.
இந்த மாதிரி உச்சரிங்க. அடுத்து ஹம்சாவோட சவுண்டு இ இ, இந்த சவுண்டை கரெக்டாக கொடுத்து உச்சரிங்க. காஃபோட சவுண்ட் கரெக்டாக கொடுங்க. இங்கே இதை உச்சரிக்கும் போது காஃபோட சவுண்ட் கூட மிக்ஸ் பண்ணிடாதீங்க. க க க து க து. இங்கே வந்து தம்மா மட்டும்தான் இருக்குது. நீட்டி க தூ நீட்டி ஊதக்கூடாது, கவனமாக இருங்க. இது வந்து சாது. சாது வந்து வல்லின எழுத்து, அதனால் வல்லினமாக உச்சரிங்க. சா சா சஃப சஃப. ஃபேல வந்து ஷத்தா இருக்குது. ஸோ சுக்குன் பெற்ற ஃபேவை கிளியராக ஊதுங்க. இங்கே நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டலாம். இல்லை நான் ஸ்டாப் பண்ணலை, நான் வந்து தொடர்ந்து தான் ஓத போகிறேன் அப்படின்னா இந்த லேமில் பாருங்கள் ஷத்தா கொடுத்துருக்காங்க. இந்த சூரா ஃபுல்லாமே அப்படி தான் இருக்கும், அது பார்த்துக்கிறங்க. ஸோ இங்கே வந்து சஃப நிறுத்துறதா இருந்தால் சஃப, நிறுத்தலை கண்டினியூ பண்ணி தான் ஓத போகிறோம் அப்படின்னா சஃபல்லா யத்தகல்லமூன இந்த மாதிரி ஓதணும். இந்த ஃப இருக்குல்ல, இதை இந்த லேம் கூட இணைச்சிடணும், இணைச்சி ஓதணும். ஸோ அந்த மாதிரி ஓதுங்க. அடுத்து வந்து இங்கே வந்து அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. லான்னு நீட்டி ஓதுங்க. எத்தகல்லமூன. இங்கே வந்து சுக்குன் பெற்ற லேம் இருக்குல்ல, அதை கிளியராக ஓதுங்க. இங்கே வந்து சுக்குன் பெற்ற வாக்கு முன்னாடி தம்மா இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மானு வகால ஸவாபா. இங்கே வந்து இல்லா ஷத்தா பெற்ற லேம் இருக்குது, இதில் இருக்கக்கூடிய சுகுன் பெற்ற லேமை கிளியராக ஊதுங்க. இல் இல்லா இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க லான்னு, ஏன்னா அலிஃப் மத்தாக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது, அதனால இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. மன் இந்த சுகுன் பெற்ற நூனை தொடர்ந்து ஹம்சா வந்திருக்குது. இந்த சுகுன் பெற்ற நூனை இல்ஹார் செஞ்சு ஓதுங்க, ஏன்னா இங்கே இல்ஹாரோடைய ரூல் தான் அப்ளை ஆகும். சுகுன் பெற்ற நூனை தொடர்ந்து தொண்டை எழுத்துக்கள் இருக்குல்ல, தொண்டை எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள் இருக்குது, அதில் ஒரு எழுத்து தான் ஹம்சா. ஹம்சா இங்கே வந்திருக்குது, அதனால இந்த சுகுன் பெற்ற நூனை நம்ம தெளிவாக்கி ஓதணும். அடுத்து இங்கே வந்து அதீன, இங்கே வந்து அதீனன்னு சொல்லக்கூடாது. இங்கே வந்து வேல் இருக்குது. அப்போ நுனினாக்கு மேற்பற்களுடைய கீழ் விளிம்பு இருக்குல்ல, கீழ் ஓரங்களை தொடுறனால இந்த எழுத்து உச்சரிக்கப்படும். ஸோ அதனால் கரெக்டாக அதோடைய மஹ்ரஜ் பாயிண்டில் வச்சு உச்சரிங்க. அதீன அதீன லஹுர். இந்த இங்கே வந்து இந்த எழுத்தில் வந்து தம்மா இருக்குது, இதை வந்து ரா கூட நம்ம வந்து இணைப்போம். இணைச்சி அந்த சுக்குன் பெற்ற ராவை வெளிப்படுத்தி ஓதுங்க, கிளியராக ஓதுங்க. அடுத்து ராக்கு மேலே ஃபத்ஹா இருக்கனால ராவை வலினமாக உச்சரிங்க. ஹால வந்து சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹ உச்சரிக்கும் போது காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. இங்கே வந்து மீமுக்கு மேலே அலிஃப் சொகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்து நீட்டி மன்னு இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. ரஹ்மானு ரஹ்மானூன்னு நீட்டி ஓதக்கூடாது. இங்கே என்ன இருக்குது? வம்மா மட்டும்தான் இருக்குது, பேஷ் மட்டும்தான் இருக்குது. அதனால் நூ நூனு குறியிலா தான் ஓதணும், நெடிலா ஓதக்கூடாது. அடுத்து வகால வாவை உச்சரிக்கும் போது உதடுகளை கூவிங்க. காஃபை உச்சரிக்கும் போது முன்னாடியே சொன்னேன்ல, இங்கே சொன்னேன்ல, அந்த மாதிரி தொண்டையிலிருந்து உச்சரிக்காமல் கரெக்டாக அந்த சாஃப்ட் பேலட்லேருந்து உச்சரிங்க. வகால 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 சவாபா. சா வலின எழுத்து வலினமாக உச்சரிங்க. அண்ட் இங்கே வந்து அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத் நீட்டி உச்சரிங்க. அடுத்து இங்கே வந்து வக்ஃபோட இடத்துல ஃபத்ஹத்தேன் வந்திருக்குது. வக்ஃபோட இடத்துல வந்ததுனால என்ன பண்ணுறோம் நம்ம இங்கே அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்தை நீட்டி பன்னுன்னு ஓதாமல் பான்னு ஓதணும். நெக்ஸ்ட்டு ذَلِكَ الْيَوْمُ الْحَقُّ. இங்கே வேல் இருக்குது. ஸோ நுனிநாக்கு மேற்பற்களுடைய கீழ் ஓரங்களை தொடுவதன் மூலமாக வேல் உச்சரிக்கப்படும். கரெக்டாக அதோட மஹ்ரஜில் வச்சு உச்சரிங்க. தாலிக்கேன்னு ஓதிடாதீங்க. இங்கே வேலுக்கு மேலே என்ன இருக்குது? கடா ஜபர் அலிஃப் சொகைரா இருக்குது. இரண்டு ஹரக்கத்து நீட்டி வேன்னு ஓதுங்க. வேலிக்கல் கல்லுன்னு சொல்லிட்டு இங்கே இணைப்போம். சுகுன் பெற்ற இல்லாமல் கிளியராக ஓதணும். யௌமுல் சுகுன் பெற்ற வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது. இது வாவ்லின். உச்சரிக்கும் போது மென்மையாக உச்சரிக்கணும், ஈஸியாக உச்சரிக்கப்படும். எந்த கஷ்டமும் பட தேவையில்லை. இதை உச்சரிக்கும் போது குன்னா செய்யக்கூடாது, கவ்வியும் பிடிச்சு ஓதக்கூடாது. யௌமுல் சுக்குன் பெற்ற இல்லாமல் கிளியராக ஓதுங்க. ஹ உச்சரிக்கும் போது காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. அண்ட் இங்கே வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா இந்த காஃபுக்கு வந்து சுக்குன் கொடுப்போம். சுக்குன் கொடுக்கறதுனால இந்த காஃப் என்ன லெட்டர் ஆகும்? கல்கலாவாக மாறும். அப்போ ஹக்கு ஹக்கு இந்த மாதிரி உச்சரிங்க. அண்ட் தொண்டைக்குள்ளேருந்து கொண்டு வந்துடாதீங்க. இங்கே நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதா இருந்தால் தான் இந்த காஃபுக்கு சுக்குன் கொடுக்குறோம். ஸ்டாப் பண்ணும்போது சுக்குன் தானே கொடுப்போம். இந்த அடையாளத்துக்கு நம்ம சுக்குன் தான் கொடுத்து ஸ்டாப் பண்ணணும். ஸோ ஸ்டாப் பண்ணுறதுனால இது கொல்கலாவுடைய எழுத்தாக மாறும். ஓகேயா? இங்கே நான் ஸ்டாப் பண்ணலை, நான் வந்து கண்டினியூவாக ஓத போகிறேன் அப்படின்னா உள்ளதை உள்ளதுபடி ஓதணும், எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. கல்கலாவோட ரூல்லாம் அப்ளை ஆகாது. ذَلِكَ الْيَوْمُ الْحَقُّ فَمَنْ شَاءَ اتَّخَذَ إِلَى رَبِّهِ مَآبًا. ஸோ கண்டினியூ பண்ணி ஓதுறதா இருந்தால் இந்த மாதிரி ஓதிக்கிறீங்க. அடுத்து ஃபமன் ஷா, இங்கே என்ன பண்ணோம்? சுகுன் பெற்ற நூனை தொடர்ந்து ஷீன் வந்திருக்குது. இங்கே என்ன ரூல் அப்ளை ஆகும்? இஹ்ஃபா. இஹ்ஃபானா என்னது? நம்ம நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். நூனை பாதியாக மறைக்கிறதுனா எப்படி? நூனோடைய மஹ்ரஜிலிருந்து நம்மளோட நாக்கை விளக்கிடணும். ஸோ விளக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நூன் பாதியாக மறைஞ்சிரும். அண்ட் வந்து இங்கே குன்னா எப்படி இருக்கும்? லைட் குன்னாவா ஹெவி குன்னாவான்னு கேட்டிங்கன்னா லைட் குன்னா தான். ஏன்னா இது வந்து லைட் லெட்டர், மெல்லினமான எழுத்துனால மெல்லின குன்னா தான் செய்யணும். மெல்லின குன்னானா நாக்கை வந்து மேல் முரசு நோக்கி உயர்த்தக்கூடாது. நாக்கு நார்மலாக இருக்கணும். நார்மலாக இருந்தாலே உங்களுக்கு வந்து மெல்லினமாக இருக்கும். இல்லை நீங்கள் நாக்கை மேல் முரசு நோக்கி உயர்த்துனீங்க அப்படின்னா வல்லினமாயிரும் குன்னா. ஸோ அது வந்து நோட் பண்ணிக்கிறீங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய மத்து இருக்குது. ஸோ 4லேருந்து 5 ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. ஷ அத். ஓகேவா? இந்த மாதிரி நீட்டி ஓதுங்க. வல்லினமாக ஓதாதீங்க. இந்த அலிஃப் மத்தாவை ஷா இந்த மாதிரி ஓதாதீங்க. அடுத்து வந்து ஹம்சாவோட சவுண்டை கரெக்டாக கொடுத்து வச்சுருங்க. அத். ஓகேவா? அத்தஹத. இங்கே வந்து இணைப்போம். இணைக்கும் போது சுக்குன் பெற்ற தாக்கு அந்தளவுக்கு ஹம்சா வந்து இங்கே கேட்காது. தால ஷத்தா இருக்குது. ஸோ இந்த ஹம்சாவை இந்த தா கூட நம்ம வந்து இணைக்கும் போது சுக்குன் பெற்ற தாவை கிளியர் ஆகி ஓதணும். அடுத்து வந்து ஹா கரெக்டாக காரலாக உச்சரிங்க. ஜால் நுனிநாக்கு மேற்பற்களுடைய கீழ் ஓரங்களை தொடுவதன் மூலமாக உச்சரிக்கப்படும். அடுத்து ஈலா. இங்கே வந்து லேமில் அலிஃப் சகீரா இருக்குது. கடா ஜபர் இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஈலான்னு ஓதுங்க. அடுத்து ரால ஃபத்ஹா இருக்குது. ராவை வலினமாக உச்சரிங்க. பால ஷத்தா இருக்குது. சுஸ்குன் பெற்ற பாவை கிளியராக உச்சரிங்க. இங்கே வந்து ஹல யா சகீரா இருக்குது. யா சகீரானா கடா ஜேர். ஸோ ஹீனு ஹீனு இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. ரப்பி he he மஆபா. இங்கே வந்து என்ன இருக்குது? இங்கே ம ஆபா ஆபான்னு ஓதக்கூடாது. ம அ அ. இது யாரோட சவுண்டு? ஹம்சாவோட சவுண்டு. இங்கே ஹம்சா தான் இருக்குது. நம்ம ஊர் குர்ஆனில் ஹம்சாவை வெளிப்படுத்தி எழுதியிருக்க மாட்டாங்க. பட் வந்து உதுமானி குர்ஆனில் ஹம்சா வெளிப்படுத்தி எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த குர்ஆனை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறங்க. ஸோ ம ஆ ப ஆன்னு இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. ஏன்னா அலிஃப் சகைரா இருக்குது. அதனால இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஆன்னு ஓதுங்க. அடுத்ததாக இங்கே வந்து தன் ஃபத்ஹத்தைன் இருக்குது பால. இங்கே வந்து வக்ஃபு செய்கிறனால அலிஃப் மதாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்து நீட்டி நிப்பாட்டுங்க. இன்னா அன்தர்னாக்கும் அஸாபன் கரீபா. இங்கே என்ன ரூலிங் இருக்குன்னா நூறுக்கு மேலே ஷத்தா இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத் குன்னா செஞ்சு ஓதுங்க. மேலே சின்ன மத்து இருக்குது. இந்த மத்தை பாருங்கள், அலை மாதிரி கொடுத்துருப்பாங்க. கடல் அலை இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். பெரிய மத்து குக்கி மாதிரி வரும். ஸோ இது வந்து சின்ன மத்து. சின்ன மத்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இது வந்து ரெண்டு வார்த்தையாக வரும். ரெண்டு வார்த்தையாக வரும், ஒரே வார்த்தையாக வராது. பெரிய மத்துக்கு தான் ஒரே வார்த்தையாக வரும். சின்ன மத்துக்கு வந்து ரெண்டு வார்த்தையாக வரும். அதாவது ரெண்டு வார்த்தையில் முதல் வார்த்தையுடைய கடைசி எழுத்தில் மத்துடைய எழுத்தும் அடுத்த வார்த்தையுடைய முதல் எழுத்தில் ஹம்சாவும் வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து நம்ம சின்ன மத்துன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு சின்ன மத்தோட அடையாளம் இந்த மாதிரி அலை மாதிரி அலை வடிவத்தில் இருக்கும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுக்கு பேர் என்ன? மத்துல் முன் ஃபசில். ஓகேவா? 2 அல்லது 4 அல்லது 5 ஹரக்கத்து வரை நீட்டி ஓதுங்க.
அடுத்து வந்து இங்கே அன்தர்னாக்கும் நூனை சாக்கினுக்கு அடுத்து தேல் வந்திருக்குது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் அப்ளை ஆகும். ஸோ வந்து நூனை மறைச்சி குன்னாவோட ஓதுங்க, இரண்டு ஹரக்கத் குன்னா செஞ்சு ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து தேல் வந்து மெல்லின எழுத்து, அதனால மெல்லினமாக குன்னா செஞ்சு ஓதணும். அன்தர்னாக்கும். ஸோ ராவை வந்து ஹெவியாக ஓதுங்க, ஏன்னா ராக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் ஃபத்ஹா இருக்குது. சுகுன் பெற்ற ராக்கு முன்னாடி ஃபத்ஹா இருந்துச்சுன்னா ராவை வல்லினமாக உச்சரிக்கணும். அதாபன் கரீபா. இங்கே வந்து ஐனை வந்து கரெக்டாக உச்சரிங்க, அதோட சவுண்டை கொடுத்து. தேல் நுனினாக்கு மேற்பற்களுடைய கீழ் ஓரங்களை தொடர்னால உச்சரிக்கப்படும். இங்கே அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. இங்கே வந்து தன்வீனை தொடர்ந்து காஃப் வந்திருக்குது. இங்கே என்ன ரூல் அப்ளை ஆகும்னா இஹ்ஃபாவுடைய ரூல் அப்ளை ஆகும். ஸோ அதனால் நூனை பாதியாக மறைச்சி குன்னாவோட ஓதுங்க, இரண்டு ஹரக்கத் குன்னா செஞ்சு. குன்னா இங்கே எப்படி இருக்கணும்னா வல்லின குன்னாவாக இருக்கும். ஏன்னா இந்த காஃப் வந்து வல்லின எழுத்துனால வல்லினமாக குன்னா செஞ்சு ஓதுங்க. வல்லின குன்னானா நாவுடைய லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்தி பேவ் பேவ் இந்த மாதிரி ஓதுங்க. கரீப காஃபோடைய சவுண்டை கரெக்டாக கொடுத்து உச்சரிங்க, தொண்டையிலேருந்து கொண்டு வராதிங்க. ரா வந்து ராக்கு கீழே ஜேர் இருக்குது, கஸ்ரா இருக்குது. இதை உச்சரிக்கும் போது மெல்லினமாக உச்சரிக்கணும். கரீபா இந்த மாதிரி ஹெவியாக ஓதக்கூடாது. கரீ ரீ இந்த மாதிரி மெல்லினமாக உச்சரிங்க. மெல்லினமாக உச்சரிக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னா கஸ்ரா பெற்ற எழுத்துக்களை உச்சரிக்கும் போது கீழ்த்தாடைகளை கீழ் நோக்கி தாழ்த்தினாலே ஆட்டோமேட்டிக்காக ராவோட சவுண்டு உங்களுக்கு மெல்லினமாக போயிடும். அடுத்து இங்கே வந்து நான் ஸ்டாப் பண்ணுறனால அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டுறேன். இல்லை நான் ஸ்டாப் பண்ணல, கண்டினியூ பண்ணி தான் ஓதணும்னு நினைக்கிறீங்கன்னா கரீபை யௌம யன்துருல் இந்த மாதிரி கண்டினியூ இணைச்சி ஓதுங்க. ஸ்டாப் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அலிஃப் மதாவை பயன்படுத்தி பான்னு ஓதுவோம். ஸ்டாப் பண்ணல அப்படின்னா இது என்ன ஆகும்? தன்வீனை தொடர்ந்து ஷத்தா பெற்ற யா வந்திருக்கிறனால இங்கே இத்காம் பில் குன்னா நாகிஸ், அதாவது இணைக்கணும். இணைக்கும் போது இணைச்சி இரண்டு ஹரக்கத்து குன்னா செய்யணும். இந்த இணைத்தல் எப்படி இருக்கும்னா முழுமையற்ற இணைத்தலாக இருக்கும். அதனால தான் நாகிஸ்ன்னு சொல்கிறோம். முழுமையற்ற இணைத்தல்னா என்னது? இந்த எழுத்தை இதோடு இணைக்கிறோம்ல, இணைக்கும் போது ஈ சவுண்டு நம்மளுக்கு கிடைக்காது. கிடைக்காம அந்த நூன் சவுண்ட் இருக்குல்ல, சுகுன் பெற்ற நூனோட சவுண்டு, அதுவும் மிக்ஸ் ஆகி வரும். அதனால தான் கரி பை பைன்னு சொல்லாமல் பை பை இந்த மாதிரி நம்ம உச்சரிக்கிறோம். ஓகேயா? நாக்கிஸ்னால தான். ஸோ இந்த மாதிரி இந்த ரூலை அப்ளை பண்ணி ஓதுங்க இங்கே. அடுத்து சுகுன் பெற்ற வாக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது, இது வாவ்லின். ஸோ கண்டிஷனை ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஓதுங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே நூனை சாக்கின், நூனை சாக்கினை தொடர்ந்து வா இருக்குது. இங்கே என்ன ரூல் அப்ளை ஆகும்? இஹ்ஃபாவுடைய ரூல் அப்ளை ஆகும். அதனால நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதுங்க. இங்கே வந்து வா வந்து ஹெவி லெட்டர்னால ஹெவியாக குன்னா செஞ்சு ஓதுங்க. ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا.
இங்கே வந்து ராவை இது கூட இணைப்போம். இணைக்கும் போது சுகுன் பெற்ற லாம கிளியராக ஓதுங்க. சுகுன் பெற்ற ராக்கு முன்னாடி இங்கே ஃபத்ஹா இருக்குது, அதெல்லாம் ராவை வல்லினமாக உச்சரிங்க. ஹம்சாக்கு அதோட சவுண்டை கரெக்டாக கொடுத்து ஊ இந்த மாதிரி சொல்லுங்கள். அடுத்து இங்கே வந்து அலிஃப் மத்தியா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தை நீட்டி மான்னு ஓதுங்க. காஃப், காஃபை உச்சரிக்கும் போது கரெக்டாக எந்த பிளேஸ்லேருந்து வரணுமோ அந்த பிளேஸ்லேருந்து உச்சரிங்க, தொண்டையிலேருந்து கொண்டு வராதிங்க. அடுத்து இங்கே வந்து த சுக்குன் பெற்று வந்திருக்குது. சுக்குன் பெற்று வரும்போது இதுக்கு ஹம்ஸோட ரூலை அப்ளை பண்ணி ஓதணும். ஹம்ஸ்னா என்னது? காற்றை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஓகேயா? அதனால தாவை உச்சரிக்கும் போது மத் மத் இந்த மாதிரி உச்சரிங்க. மத் மத் இந்த மாதிரி ஹெவியாக அந்த காற்றை வெளிப்படுத்தாதீங்க, அது தப்பு. மத் மத் இந்த மாதிரி உச்சரிங்க. அடுத்து இங்கே வந்து தாலுக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. ஏ த ஏ த ஹூ வ லிப்ஸை குவிச்சு ஓதுங்க. வயகூலுல் வயகூ. இதை உச்சரிக்கும் போது தொண்டையிலேருந்து உச்சரிக்காதீங்க. இங்கே என்ன இருக்குன்னா சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி தம்மா இருக்குது, வாவு மத்தியா, இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. அடுத்து யகூலுல் இந்த லேமை இதோட இந்த லேம் கூட இணைப்போம். இணைக்கும் போது சுக்குன் பெற்ற லேமை கிளியராக ஓதணும். யகூலுல் காஃபிரு. இங்கே வந்து காஃபில் அலிஃப் சகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. கானு காஃபிரு. ராக் மேலே தம்மா இருக்குது, ஹெவியாக ஓதுங்க. யா லைத்தனி, யாக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. இங்கே வந்து லை சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது, இது யாலீன். ஸோ சாஃப்டாக ஈஸியாக ஓதுங்க. யா லைத்தனி. இங்கே வந்து சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கஸ்ரா இருக்குது. ஸோ இது என்னது? யா மத்தியா, இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நீனு நெடிலா ஓதுங்க. அடுத்து இங்கே வந்து சுக்குன் பெற்ற நூனை தொடர்ந்து தா வந்திருக்குது, இங்கே இஹ்ஃபாவோட ரூலை அப்ளை பண்ணி ஓதுங்க. அடுத்து து ரா ப, து ரா ப, ராக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, வல்லினமாக உச்சரிங்க. அண்ட் இங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறனால அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டுறோம். அல்ஹம்துலில்லாஹ்.